And travels two thousand ஃபைவ்லேருந்து நான் இது வரைக்கும் international air cargo and international sea cargo, international courier பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ இப்போது இது வரைக்கும் சக்ஸஸாக பண்ணின்னு இருக்கிறேன். இப்போது அப்துல் ரஹீம் சார் வந்து ஒவ்வொரு மாதம் வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சி நடத்துகிறாரு. அவார்ட்ஸு ஸோ வந்து மோட்டிவேட் அவார்டு எல்லாமே. இப்போ வந்து டீச்சர்ஸ்க்கு அவார்டு கொடுக்குறாரு. அப்புறமா வந்து இந்த பிஸ்னஸ் மேன்ஸு ஆண்டர்பிரினர்ஸ்க்கு அவார்டு கொடுக்குறாரு. அவருக்கு ஒரு ப பலத்த கரகோஷம் கொடுங்க. அடுத்ததாக இந்த டீச்சர்ஸ்க்கு வந்து ஒரு பலத்த கரகோஷம் கொடுங்க. ஏன்னா அவங்க டீச்சர்ஸ் வந்து ஆசிரியர்கள். ஸோ அவங்க வெறும் முக்கியமான இது, டீச்சர்ஸ் தான் ஒரு முக்கியமானது. ஸோ பசங்களை வந்து படிக்க வைக்குது. ஏன்னா அவங்கள வந்து ரெடி ஆகிட்டு அவங்க படிக்க வச்சுட்டு night and night and day அந்த இது என்ன பண்ணணும், அவங்கள மோட்டிவேட் பண்ணணும். அந்த டீச்சர்ஸ்க்கு வந்து பசங்களை ஸ்டூடெண்ட்ஸை எப்படி படிக்க வைக்கணும். ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப கடினமான உழைப்பு அவங்களுக்கு. அதே போல் வந்து நானும் ஒரு ஆசிரியர், ஸ்போர்ட்ஸ் ஆசிரியர். ஸோ நான் ஒரு இருபது பசங்களுக்கு இப்போது வந்து ஒரு ஒன் வீக்காக வந்து ஹாக்கி கற்றுக் கொடுத்துன்னு இருக்கிறேன். ஸோ நான் அந்த பசங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறாங்க. மேலும் யாருன்னா பசங்க இருந்தால் நீங்கள் கூட அனுப்பலாம் ஸ்போர்ட்ஸில். ஸோ ஹாக்கி இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால். ஸோ அது வந்து ஹாக்கிக்கு நான் வந்து நான் முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்துன்னு இருக்கிறேன். ஸோ பசங்க நல்லா விளாடணும், மேலே மேலே district level, national level, international, இந்தியாவுக்கு விளாடணும், வேர்ல்டு கப் விளாடணும், அந்த மாதிரி ஒரு ஆசை இருக்குது. ஸோ இது வாய்ப்பு கொடுத்த அப்துல் ரஹீம் சாருக்கு நன்றி, வணக்கம்.
Thank you Kabeer Ahmed sir.